நம்மளுக்கு வந்து ஒரு கிரீன் கார்டு புக் மாதிரி நம்மளுக்கு ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா RCHIDன்னு சொல்லிட்டு ஒரு 12 நம்பர் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த நம்பர் தான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான திங். நம்ம வந்து பாப்பா டெலிவரி ஆயிட்ட அப்புறம் நம்மளுக்கு அந்த பர்த் சர்டிஃபிகேட்லாம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த நம்பரு. ஸோ அந்த நம்பர் நம்மளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த நம்பர் நம்மளுக்குன்னு ஒரு நம்பர் அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த கார்டு. இதில் வந்து நம்மளோட நேம், நம்ம ஹஸ்பண்டோட நேம், நம்ம பிளட் குரூப்பு, நெக்ஸ்ட் வந்து RCHIDன்னு சொல்லிட்டு அந்த 12 நம்பர் கொடுப்பாங்க. இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த பேஜையும் நம்ம வந்து ஜெராக்ஸ் கேட்பாங்க. இந்த பேஜை வந்து நம்மளுக்கு எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இந்த பேஜ் வந்து ஒரு 2 ஜெராக்ஸ் பண்ணி கொடுங்க அந்த ஃப்ரண்ட் பேஜ். அண்ட் வந்து நம்மளோட ஃபோட்டோ கேட்பாங்க. மெயினாக நம்மளோட ஃபோட்டோவும் நம்மளோட ஹஸ்பண்டோட ஃபோட்டோவும் கேட்பாங்க. ஸோ எனக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ என்னோட ஃபோட்டோ மட்டும் தான் இங்கே வந்து பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நம்மளோட அட்ரஸ், நம்ம எங்கே இருக்கோமோ அதோட அட்ரஸ். நீங்கள் பால்வாடியில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அங்கே வந்து எந்த பால்வாடி அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம பக்கத்தில் இருக்க பால்வாடிக்கு தான் போகணும். இந்த ஏரியாலேருந்து மற்ற ஏரியாக்கெலாம் போகக்கூடாது. நம்ம ஏரியாவில் என்ன இருக்கோ அங்கே தான் நம்ம போகணும். அதே மாதிரி தான் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்கு. ஸோ அந்த மாதிரி கார்டில் வந்து நம்மளோட அட்ரஸ்ஸு, நம்ம ஃபோன் நம்பரு, நம்மளோட பிளட் குரூப்பு, நம்ம ஹஸ்பண்ட் நேமும் அந்த 12 நம்பரும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பேஜில் நம்மளுக்கு வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே வந்து நம்மளுக்கு வந்து என்ன நர்ஸை அலாட் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இந்த கீழே இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஏதாச்சும் நம்ம டவுட்டோ இல்லை நம்மளை ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு டீட்டெயில் வேணும்னா அந்த நர்ஸ் கிட்ட தான் அவங்க வந்து கேட்பாங்க கவர்மெண்ட்ல. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த கார்டு கொடுத்துருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிட் கொடுப்பாங்க. தேர்ட் மந்த் ஒரு கிட் கொடுப்பாங்க. ஃபிஃப்த் மந்த் எனக்கு தேர்ட் மந்த் சிக்ஸ்த் மந்த் மட்டும்தான் நான் கிட் வாங்கினேன். எயித் அந்த டைம் நைன்த்து வர டைம்லலாம் எனக்கு டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ நான் மொத்தம் 2 கிட்டு தான் வாங்கினேன். ஸோ அந்த கிட்டு வந்து பார்த்தா இது ஒரு தெரியுது பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட். இந்த பேஸ்கெட்டில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வீடியோ நான் எடுக்கல. அதில் என்னென்ன எனக்கு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு பேபி டவல் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஒரு ஒயிட் கலர் டவல் கொடுத்துருந்தாங்க. 2 வந்து பவுடர் கொடுத்துருந்தாங்க. பவுடர் வந்து மில்கில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கிற பவுடர் வந்து மில்கில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஒரு 2 பவுட்ரு, 2 வந்து டேட்ஸ் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு கீ பாட்டில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து டேப்லெட் கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு. ஸோ இது மட்டும் தான் நம்மளுக்கு அதில் எனக்கு ஞாபகம் வச்சு இது மட்டும் கொடுத்துருந்தாங்க.
ஸோ இந்த இது இருந்துச்சு. அப்புறம் ஒரு கப்பு கொடுத்துருந்தாங்க, பால் அந்த குடிக்கிறதுக்கோசம் ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த கிட்டில் கொடுத்துருந்தாங்க. நான் தேர்ட் மந்த்தும் சரி அவங்களே நம்மளுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கிட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டே ரெண்டு கிட் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். அதுவும் ரொம்ப பெனிஃபிட் தான் நம்மளுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஊசி போடுறது இருக்கும். டிடி இன்ஜெக்ஷன் வந்து நம்மளுக்கு போடுவாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. ஸோ நம்மளுக்கு போடுவாங்க. அது நம்மளுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். ஸோ ப்ளஸ் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் லிங்க்டு நம்பருக்கு தான் வந்து மெசேஜ் வந்துச்சு. எனக்கு வந்து ஆதார் லிங்க் நம்பர் தான் வந்துச்சு. என்னோட நம்பர் கொடுத்துருந்தேன், பட் என்னோட நம்பருக்கு மெசேஜ் வராமல் நான் வச்சிருந்த ஆதார் லிங்க்டு நம்பருக்கு தான் வந்து எனக்கு மெசேஜ் வந்துருந்தது. இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த டேட்ல வந்து ஊசி போட்டுக்கணும்னு சொல்லிட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது 2 டிடி இன்ஜெக்ஷன் வந்து எனக்கு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த கார்டில் நம்மளுக்கு ஃபில்லும் பண்ணிடுவாங்க. இதுவும் எனக்கு பால்வாடியில் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. ஸோ அது அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு செக்கப் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு என்னென்ன செக்கப் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த சுகர் செக்கப்பு அண்ட் வந்து நம்மளுக்கு வந்து மஞ்சாகாமால இருக்க அந்த செக்கப்பு, நெக்ஸ்ட் வந்து செக்கப்பு, ஹீமோக்ளோபின் செக்கப்பு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த கார்டில் நம்ம பண்ணிட்டோம்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த கார்டு போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த கார்டு வந்து நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போட்டிருந்தேன். ப்ளஸ் பால்வாடியிலையும் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு ஹாஸ்பிட்டலில் தான் வந்து அந்த கிட்டெல்லாம் எனக்கு கிடச்சிது. ஓகேவா, பேபி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் அங்கே தான் போய் கிட்டு வாங்கியிருப்பாங்க. அந்த கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்ஸ்லாம் தருவாங்க பார்த்தீங்களா பெரியவங்களுக்கு, அதுக்குன்னு தனியாக ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸில் தான் நான் வந்து இந்த கார்டு போட்டிருந்தேன். ப்ளஸ் வந்து நான் பால்வாடிலையும் நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். பட் கிட்டு வந்து எனக்கு எங்கேருந்து கிடச்சதுன்னா பார்த்தீங்கன்னா பால்வாடியிலேருந்து எனக்கு என்ன கிடச்சிது பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி ஒரு செட் ஆஃப் பவுடர் எனக்கு கொடுப்பாங்க. பால்வாடியிலேருந்து எனக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா இந்த சத்து மாவு பேக்கெட் வரும். இந்த சத்து மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேக்கெட்னா எனக்கு மந்த்லி வந்து கொடுத்துருவாங்க. 6ஓ 8ஓ அந்த மாதிரி வந்து எனக்கு பேக்கெட் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து அவங்களே வந்து எனக்கு கொடுத்துருவாங்க. அந்த பால்வாடியில் இருக்க நர்ஸே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு வந்து சைன் வாங்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து எனக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்மளை வந்து இதெல்லாம் சாப்பிடணும், சுண்டல் அவிச்சு சாப்பிடணும் அந்த மாதிரியும் நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம்னா இதை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் காலையிலயும் சாயந்தரமும் குடிச்சிருக்கேன். இல்லைன்னா இதில் வந்து என்ன பண்ணுவேன்னா புட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ப்ளஸ் இதில் வந்து கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்டு, அந்த 2 பாக்ஸ், இந்த பாக்ஸ் காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி 2 பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. பால்வாடியில் வந்து எனக்கு அந்த சத்து மாவை வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து கவர்மெண்ட்லேருந்து எனக்கு கிடைச்சது.
அண்ட் நெக்ஸ்ட் வந்து அமௌண்ட் வந்துச்சா அப்படி ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸும் ரொம்ப டீட்டெயிலாக கண்டிப்பாக கொடுக்கணும். எனக்கு என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு டெலிவரி ஆயிட்ட அப்புறம் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற அக்கௌண்ட்லேருந்து எனக்கு வந்து நான் வேற பழைய அக்கௌண்ட் ஒன்று யூஸ் பண்ணியிருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண பேங்க் அக்கௌண்ட் அது. ஸோ அந்த அக்கௌண்ட் நான் வச்சுருந்தேன். அந்த அக்கௌண்ட்ல திடீர்னு வந்து எனக்கு ஒரு 3000 வந்துச்சு. சரி, எனக்கு என்னன்னே தெரியல. அந்த அக்கௌண்ட்டை நான் யூஸ் பண்ணி கிட்ட 2 இயர்ஸ் ஆச்சு. அந்த அக்கௌண்ட்டை வந்து ஆக்டிவ்ல இருக்கு, பட் வந்து அதை நம்ம ஃபன்னெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, டாமினன்ட் அக்கௌண்ட்ல இருந்துச்சு. சரி சொல்லி இது யாரோ அமுச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நானும் அந்த வந்து நெட் பேங்கிங்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டு என்னால் வந்து ஏடிஎம் கார்டும் என்கிட்ட இல்லை, எல்லாம் வந்து நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண என்னால் டிரான்ஸ்ஃபரே பண்ண முடியல. சரி, அந்த அமௌண்ட் அப்படியே இருந்துச்சு. சரி சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அமௌண்ட் எனக்கு வரல அப்படிதான் நான் மைண்ட் செட்ல இருந்துச்சு. சரி நான் சொல்லிட்டு கம்பெனி இருந்த அமௌண்ட் வரலையேன்னு சொல்லிட்டு நர்ஸு கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன எனக்கு சொன்னாங்கன்னா, வருமா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அமௌண்ட் வந்து செப்பரேட் செப்பரேட்டா தான் போடுவாங்க, ஃபுல் அமௌண்ட்டா போட மாட்டாங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் ஆயிட்டு இருக்கும் போது நம்மளுக்கு எந்த அமௌண்ட்டும் எனக்கு வரல. டெலிவரி ஆனப்புறம் எனக்கு வந்த அமௌண்ட்டை பத்தி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன் பாருங்க. அப்போ சரி சொல்லிட்டு என்ன ஆச்சு, அந்த 3000 எனக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, பாப்பாக்கு வந்து 45th ஊசி போட்டு வந்துட்டானா, போட்டு வந்துட்ட அப்புறம் எங்க அப்பாவுக்கு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. ஆதார் லிங்க்டு நம்பர் வந்து எங்க அப்பாவோட நம்பர். அந்த நம்பருக்கு இந்த மாதிரி வந்து உங்க இந்த பேங்க் அக்கௌண்ட்ல ஃபர்ஸ்ட் தவணையானது 3000 ரூபாய் நாங்க போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு வந்துருச்சு மெசேஜ். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓ அந்த பேங்க்ல போட்டிருக்காங்க, நான் கொடுத்தது ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு, பட் எனக்கு ரிசீவ் ஆனது வந்து வேற பேங்க் அக்கௌண்ட்டு. ஸோ வந்து கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க, டீட்டெயிலாக வந்து கேட்டுக்கோங்க, கேட்டுட்டு இது பண்ணுங்க. அப்புறம் நான் நர்ஸ் கிட்ட கேட்கும்போது நீங்க ஆதார் எந்த பேங்க்ல லிங்க் பண்ணியிருந்தீங்களோ அந்த பேங்க்ல தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்னு வந்து அவங்க சிம்பிளா ஒரு வேர்ட்ல முடிச்சுட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், வர வர அமௌண்ட் வந்து என்ன ஆகும், நம்மளுக்கு வேஸ்டா போயிடும், அது வந்து அக்கௌண்ட் ஆக்டிவேட்ல இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன், பேங்க்குக்கு போய் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுதான் வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது. ஸோ அமௌண்ட் வந்து எனக்கு இது வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 மந்த் ஆகுது பாப்பாக்கு, எனக்கு 3000 மட்டும்தான் வந்துருந்துச்சு, வேற எந்த அமௌண்ட்டும் எனக்கு வரல. இதுதான் டீட்டெயில், அந்த அமௌண்ட்டு டீட்டெயில். அதே மாதிரி இந்த கிரீன் கார்டில் நிறைய பெனிஃபிட் இருக்கு நம்மளுக்கு. கிட் கிடைக்கும், ப்ளஸ் வந்து அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நிறைய செக்கப்ஸும் நம்ம வந்து அந்த கார்டில் பண்ணிக்கலாம். நான் அந்த செக்கப்லாம் பண்ணாதனால தான் பெரிய ப்ராப்ளமே ஆச்சு. அதோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு அந்த pregnancy வீடியோவில் இருக்கும். ஸோ இதுதான் டீட்டெயில்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம என்னோட pregnancy வீடியோ பார்ட் பார்ட்டாக போட்டிருப்பேன், அதை ஃபுல்லாக போய் பார்த்து உங்களுக்கு அது ஏதாச்சும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பை.